ஹாய் எவ்ரி ஒன், இந்த வீடியோவில் நாம் tenth science புக்கில் லெசன் வந்து ஃபிஃப்த்து ஒலியியல் சவுண்டு அந்த லெசனுக்கான புக் பேக் கொஷின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்வு செய்க. ஒலி அலைகள் காற்றில் பரவும் போது அதன் துகள்கள் அலையின் திசையில் அதிர்வுறும். ஆப்ஷன் ஆனா தான் கரெக்டான ஆன்சர். ஏ, ஒலி அலைகள் காற்றில் பரவும் போது அதன் துகள்கள் அலையின் திசையில் அதிர்வுறும். வாயு ஊடகத்தில் ஒலியின் திசைவேகம் முந்நூற்றி முப்பது மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். வெப்பநிலை மாறிலியாக இருக்கும்போது அதன் அழுத்தம் நாலு மடங்கு உயர்த்தப்பட்டால் ஒலியின் திசைவேகம் நூற்றி ஐம்பத்தாறு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். வாயு ஊடகத்தில் ஒலியின் திசைவேகம் முந்நூற்றி முப்பது மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன் வெப்பநிலை மாறிலியாக இருக்கும்போது அதன் அழுத்தம் நாலு மடங்கு உயர்த்தப்பட்டால் ஒலியின் திசைவேகம் முன்னூ நூற்றி ஐம்பத்தாறு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். மனிதனால் உணரக்கூடிய செவியுணர் ஒலியின் அதிர்வெண் இருபது கிலோ ஹெர்ட்ஸ். மனிதனால் உணரக்கூடிய செவியுணர் ஒலியின் அதிர்வெண் இருபது கிலோ ஹெர்ட்ஸ். காற்றில் ஒலியின் திசைவேகம் முந்நூற்றி முப்பது மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். அதன் வெப்பநிலை இரட்டிப்பிக்கா இரட்டிப்பாக்கப்பட்டு அழுத்தம் பாதியாக குறைக்கப்பட்டால் ஒலியின் திசைவேகம் முந்நூற்றி முப்பது பெருக்கல் ரூட் ரெண்டு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். காற்றில் ஒலியின் திசைவேகம் முந்நூற்றி முப்பது மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். அதன் வெப்பநிலை இரட்டிப்பாக்கப்பட்டு அழுத்தம் பாதியாக குறைக்கப்பட்டால் ஒலியின் திசைவேகம் முந்நூற்றி முப்பது பெருக்கல் ரூட் ரெண்டு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு பெருக்கல் பத்தின் அடுக்கு நாலு ஹெர்ட்ஸ் அதிர்வெண் உடைய ஒலியானது முந்நூற்றி நாற்பத்தி நாலு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன் வேகத்தில் பரவுகிறது எனில் அதன் அலைநீளம் ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு ஏழு அஞ்சு ரெண்டு மீட்டர். ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு பெருக்கல் பத்தின் அடுக்கு நான்கு ஹெர்ட்ஸ் அதிர்வெண் உடைய ஒலியானது முந்நூற்றி நாற்பத்தி நாலு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன் வேகத்தில் பரவுகிறது எனில் அதன் அலைநீளம் ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு ஏழு அஞ்சு ரெண்டு மீட்டர். ஒரு ஒலி அலையானது எதிரொலிக்கப்பட்டு மீண்டும் அதே ஊடகத்தில் பரவும் போது கீழ்கண்டவற்றுள் எது மாற்றமடையும்? வேகம், அதிர்வெண், அலைநீளம்னு கேட்குறாங்க. எதுவுமே மாறாது. ஒரு ஒலி அலையானது எதிரொலிக்கப்பட்டு மீண்டும் அதே ஊடகத்தில் பரவும் போது கீழ்கண்டவற்றில் எது மாற்றமடையும்? வேகம், அதிர்வெண், அலைநீளம் அப்படின்னு எதுன்னு எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து எதுவுமே இல்லை. ஒரு கோளின் வளிமண்டலத்தில் ஒளியின் திசைவேகம் ஐநூறு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன் எனில் எதிரொலி கேட்க ஒளி மூலத்திற்கும் எதிரொலிக்கும் பரப்பிற்கும் இடையே தேவையான குறைந்தபட்ச தொலைவு இருபத்தஞ்சு மீட்டர். ஒரு கோளின் வளிமண்டலத்தின் ஒளியின் திசைவேகம் ஐநூறு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன் எனில் எதிரொலி கேட்க ஒளி மூலத்திற்கும் எதிரொலிக்கும் பரப்பிற்கும் இடையே தேவையான குறைந்தபட்ச தொலைவு இருபத்தஞ்சு மீட்டர். கோடிட்ட இடங்களை நிரப்புக. அடுத்தது ஃபர்ஸ்ட் கொஷின், ஒரு துகளானது ஒரு மைய புள்ளியிலிருந்து முன்னும் பின்னும் தொடர்ச்சியாக இயங்குவது அதிர்வுகள் ஆகும். ஒரு துகளானது ஒரு மைய புள்ளியிலிருந்து முன்னும் பின்னும் தொடர்ச்சியாக இயங்குவது டேஸ் ஆகும் அதிர்வுகள். ஒரு நெட்டலையின் ஆற்றலானது தெற்கிலிருந்து வடக்காக பரவுகிறது எனில் ஊடகத்தின் துகள்கள் டேஸிலிருந்து நோக்கி ப அதிர்வடைகிறது. தெற்கிலிருந்து வடக்கு.
ஒரு நெட்டலையின் ஆற்றலானது தெற்கிலிருந்து வடக்காக பரவுகிறது எனில் ஊடகத்தின் துகள்கள் அதே தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி அதிர்வடைகிறது. நானூற்றி ஐம்பது ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணுடைய ஊதல் ஒலியானது முப்பத்தி மூணு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன் வேகத்தில் ஓய்வு நிலையிலுள்ள கேட்குனரை அடைகிறது. கேட்குனரால் கேட்கப்படும் ஒலியின் அதிர்வெண் ஐநூறு ஹெர்ட்ஸ். ஒலியின் திசைவேகம் எவ்வளோன்னா முந்நூற்றி முப்பது மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன்றுக்கு ஐநூறு ஹெர்ட்ஸ் அப்படிங்கிறது ஆன்சர். Next fourth question. ஒரு ஒலி மூலமானது நாற்பது கிலோமீட்டர் பை மணி வேகத்தில் இரண்டாயிரம் ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணுடன் கேட்குனரை நோக்கி நகர்கிறது. ஒலியின் திசைவேகம் ஆயிரத்தி நூற்றி இருபது ஆயிரத்தி இரநூத்தி இருபது கிலோமீட்டர் பை மணி எனில் கேட்குனரால் கேட்கப்பட்ட கேட்கப்படும் தோன்ற தோற்ற அதிர்வெண் வந்து ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஏழு ஹெர்ட்ஸு. ஒரு ஒலி மூலமானது நாற்பது கிலோமீட்டர் பர் மணி வேகத்தில் இரண்டாயிரம் ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணுடன் கேட்குனரை நோக்கி நகருது, கேட்குறவங்களை நோக்கி நகருது. ஒலியின் திசைவேகம் ஆயிரத்தி இரநூத்தி இருபது கிலோமீட்டர் பர் மணி எனில் கேட்கனரால் கேட்கப்படும் தோற்ற அதிர்வெண் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஏழு ஹெர்ட்ஸு. அடுத்தது சரியா தவறா? ஒலியானது திட, திரவ, வாயு மற்றும் வெற்றிடத்தில் பரவும். தவறு. ஒலியானது திட, திரவ மற்றும் வாயுக்களில் பரவும், ஆனால் வெற்றிடத்தில் என்ன பண்ணாது? பரவாது. நில அதிர்வின் போது உருவாகும் அலைகள் குற்றொலி அலைகள் ஆகும். சரி. நில அதிர்வின் போது உருவாகும் அலைகள் குற்றொலி அலைகள் ஆகும். சரி. மூணாவது கொஸ்டின், ஒலியின் திசைவேகம் வெப்பநிலையை சார்ந்தது அல்ல. தவறு. ஒலியின் திசைவேகம் வெப்பநிலையை சார்ந்தது அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஒலியின் திசைவேகம் திரவங்களை விட வாயுக்களில் அதிகம். தவறு. ஒலியின் திசைவேகம் திரவங்களை விட வாயுக்களில் குறைவு. ஒலியின் திசைவேகம் திரவங்களை விட வாயுக்களில் அதிகம்னு இருக்கு. தவறு. ஒலியின் திசைவேகம் திரவங்களை விட வாயுக்களில் குறைவு அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது பொறுத்துக. குற்றொலி அப்படின்னாக்கா பத்து கிலோ ஹெர்ட்ஸு. குற்றொலி அப்படிங்கிறது பத்து கிலோ ஹெர்ட்ஸு. எதிரொலினா அல்ட்ரா சோனோகிராஃபி. எதிரொலி அல்ட்ரா சோனோகிராஃபி. மீயொலி டுவெண்ட்டி டூ கிலோ ஹெர்ட்ஸு. மீயொலி டுவெண்ட்டி டூ கிலோ ஹெர்ட்ஸு. அழுத்தம் மிகுந்த பகுதி இறுக்கங்கள். அழுத்தம் மிகுந்த பகுதி இறுக்கங்கள். அடுத்தது கூற்று காரணம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூற்று, காற்றின் அழுத்த மாறுபாடு ஒலியின் திசை வேகத்தை பாதிக்கும். தவறு. காற்றின் அழுத்த மாறுபாடு ஒலியின் திசை வேகத்தை பாதிக்கும் அப்படிங்கிறது தவறு. ஏனெனில் ஒலியின் திசைவேகம் அழுத்தத்திற்கு இருமடிக்கு நேர்த்தகவில் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுவும் தவறு தான். ஏனெனில் ஒலியின் திசைவேகம் அழுத்தத்தின் இருமடிக்கு எதிர்த்தகவில் இருக்கும் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். இங்கே வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. அடுத்தது கூ கூற்று ஏ பார்த்தீங்கன்னா ஒலி வாயுக்களை விட திடப்பொருளில் வேகமாக செல்லும். சவுண்டு வந்து வாயை விட திடப்பொருளை வேகமாக செல்லும் அப்படிங்கிறாங்க. கரெக்டு தான். திடப்பொருளின் அடர்த்தி வாயுக்களை விட அதிகம். தவறு. திடப்பொருளின் அடர்த்தி வாயுக்களை விட குறைவாக இருக்கிறதுனால தான் போகும். இங்கே வந்து ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கூற்று சரியானது, ஆனால் காரணம் சரியல்ல.